நம்ம இப்போ இருக்கிற அந்த ஒரு கேட் மாதிரி இருக்கிற ஒரு சிதிலமடைஞ்ச ஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு சிவன் கோவில். அஸ் யூஷுவல் நம்ம எங்கே போவோம்? சிவன் கோயிலுக்கு தானே போவோம். ஸோ இந்த சிவன் கோயில் வந்து எப்படி இருக்குன்னு ஒரு தடவை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரொம்ப சிதிலமடைஞ்சு ஒரு டாப் 20 டாப் 10 ரொம்ப மோசமான கோயில்கள் லிஸ்ட்டில் இந்த கோயிலையும் நம்ம சேர்த்திக்கலாம். அப்படி தான் இருக்குது இந்த கோயில். இந்த கோயில் இருக்கிற ஊருக்கு பேர் கீழையூர். சுவாமிக்கு பேர் கைலாசநாதர். அம்பாளுக்கு பேர் வந்து எனக்கு தெரியல. இது ஆனால் தேவார வைப்புத்தலம்ங்க. இதை வந்து பாடியிருக்காரு சுந்தரரும் அப்புறம் வந்து பாடியிருக்காரு இந்த கோயிலை. ஆனால் இந்த கோயிலோட தற்போதைய நிலை வந்து இப்படி இருக்குது. இங்கே அம்பாள் இல்லை, ஒரு எம்டியாக இருக்குது இந்த இடம். எவ்வளோ வேர்லாம் வந்து இருக்குது. இங்கே வந்து ஒரு சிவலிங்கம் இருக்குது. இந்த சிவலிங்கம் என்ன அப்படின்னு தெரில. பட் இவர் வந்து மூலவருக்கு பேர் கைலாசநாதர். இந்த கைலாசநாதர் 6ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்டவர். ஏன்னா இவர் வந்து தேவாரத்துலேயே இருக்கிறதுனால முற்பட்டவர். இந்த கீழையூருங்கிறது நாகப்பட்டினத்துலேருந்து திருத்துறைப்பூண்டி போகிற ரோட்லேயே இருக்குது. இந்த கோயில் இருக்குது. இதே ஊர்லேயே இன்னொரு தேவார வைப்புத்தலம் இருக்குது. அதுக்கு பேர் அருணாச்சலேஸ்வரர்னு பேர். அது தவிர இங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. ஸோ இந்த 3 கோயில்களும் கொண்டது தான் இந்த கீழையூர். கீழையூருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஈசனூர்னு ஒன்று இருக்குது. அது ஒரு தேவார வைப்புத்தலம், அதுவும் பாவமாக தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரிலாம் இல்லை, it's 100 times better, 1000 times better தான் திஸ். அதேமாதிரி பக்கத்தில் பாடல் பெற்ற தலங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா திருவாய்மூர், திருக்குவளை, அப்புறம் எட்டுக்குடி இதெல்லாம் இருக்குது. பட் ஆனால் நம்ம கீழையூர் கைலாசநாதரோட நிலை தான் இப்படி இருக்குது. இந்த பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் ஒன்றும் பயன்பாட்டில் இல்லை. அதில் யாரும் வந்து போகிற மாதிரி தெரியல. நம்மளே செருப்பு போட்டு நடக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வெளியிலேருந்து இந்த பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அந்த விழுதுகள்லாம் எவ்வளோ பரவி இருக்குன்னு தெரியும். இந்த ஸ்ட்ரக்சரே ஒரு மாதிரி நிற்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. இது வந்து பிரகாரத்தோட மேலே பார்த்தீங்கன்னா அந்த என்ன என்ன இருக்குன்னு தெரியல. அந்த மாதிரி வந்து பிரண்டையெல்லாம் நிறையா இருக்குது. கற்குவியலாக இருக்குது இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. இப்போ இருந்திருக்க வேண்டிய ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் வந்து உடஞ்சி கிடக்குங்க. ஸோ இங்கே லிங்கோத்பவர் இருக்க வேண்டிய இடத்துல யாருமே இல்லை. இது வந்து ஒரு பழைய செங்கற் கோயில். இது எவ்வளோ பழையது, எப்போ கட்டினதுன்னெலாம் நமக்கு தெரியல. இங்கே வந்து சண்டிகேஸ்வரர், இங்கே பக்கத்தில் ஒரு அம்மா இருக்காங்க. கேட்டதுக்கு இருக்காரா இல்லையா தெரிலன்றாங்க. நம்ம வேணால் ட்ரை பண்ணி பார்த்துடலாமா? Bus stand. So இங்கே பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் இல்லை. ஸோ பார்த்துட்டோம். அம்பாள் இல்லை, சண்டிகேஸ்வரர் இல்லை, வேறு எதுவுமே இல்லை.
அதனால் அந்த ஏதோ ஒரு பாலஸ்தாபனம் பண்ணி பாலாலயம் மாதிரி கட்டி ஏதோ பண்ணுறாங்க போல இருக்குது. பட் ஆனால் அதெல்லாம் எப்போ நடக்கணும் நமக்கு தெரியல. இதே மாதிரி தான் கடக்கம் இருந்தது. கடக்கம் வந்து திருவாலப்புத்தூர்னு இருக்குது நம்ம மணமேடு வைத்தீஸ்வரன் கோயில் ரூட்டில். அதில் இருந்த கோயிலும் இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட இருந்தது. ரிசம்பிளன்ஸ் அப்படி தான் இருக்குது இந்த கோயிலும். ஸோ இந்த கோயிலோட முகப்பு தான். இது வந்து கிழக்கு பார்த்த கோவில். சூரியன் நேரம் படுறதுனால நமக்கு தெரியல என்ன பார்க்குறோன்ட்டு. தேவார வைப்பு தலமாக இருக்கிற இந்த கைலாசநாதர் கோயிலுக்கு நீங்கள் நேரம் கிடச்சா வாங்க. இது வந்து ஹைவேலேயே ஜஸ்ட் ஒரு 100-150 மீட்டர் உள்ளே இருக்கிறது தான் இந்த கோவில். இது ஓகே. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணுன்னா தனியாக ரொம்ப உள்ளெல்லாம் வர வேண்டாம். ஈசிஆர் இது. நான் சொல்கிற ரோடு தான் ஈசிஆர். பார்த்தீங்கன்னா இது அந்த பழைய காலத்து மராட்டியர்களோ ஏதோ ஒரு கட்டடக்கலைன்னு நினைக்கிறேன் அது. இங்கே மரங்களே வந்து ஒரு கூரை மாதிரி இருக்குது அப்படியே. லைக் சைடு தான் அம்பாள் சன்னதி. இங்கேயும் ஒன்றும் இல்லை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா மேலே வந்து அப்படியே ஒரே அந்த வேர்கள் தான் தாங்கி பிடிச்சிருக்கு அந்த இதை ஸ்ட்ரக்சரையே அந்த மாதிரி இருக்குது. ஓகே, நான் உங்களை இன்னொரு பழைய கோயிலில் சந்திக்கிறேன். லைட்டு மட்டும் எப்படியோ போட்டிருக்காங்க ஆச்சரியமாக. கைலாசநாதரை ஒரு லாஸ்ட் டைம் பார்த்துருவோம் இன்னொரு தடவை. அருமையாக இருக்கார். ஆனால் எப்போ அபிஷேகம் நடந்தது, யார் வந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு எதுவுமே தெரியல. ஸோ அதனால் ஒரே வௌவால் லட்சம் தான் இருக்குங்க. இன்னொரு கோயிலில் நான் பார்க்குறேன். அதுவரை இணைந்த நன்றி.